இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பதால் அவர்களுக்கு சென்றடையுமா?
கண்டிப்பாக இது நம்ம வந்து செய்யணும்னு தான் அவங்க இறந்துறது வந்து அது வந்து நம்ம கர்மா. ஏன்னா நம்ம பிறக்கும் போதே நம்மளுடைய இறப்பு வந்து எழுதி வச்சது. நம்ம அன்பை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம். நம்ம திதி கொடுக்குறோம் இல்லையா, அந்த திதி வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரும். அதே மாதிரி மாதம் மாதம் அமாவாசைக்கு அந்த காக்காவுக்கு சாதம் வைக்கிறது, அப்புறம் அந்த எள்ளு தர்ப்பணம் கொடுக்கறது, அப்புறம் திதி கொடுத்து அந்த வஸ்திர தானம் செய்யறது, இது எல்லாமே முன்னோர்களுக்கு போய் சேரும். அந்த படையல் போட்டாகணும். அவங்களுக்கு திதி கொடுக்க கொடுக்க தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். திதி கொடுக்காதது நீங்கள் பாருங்கள், சில பேர் பெண்கள் திதி கொடுக்கக்கூடாது, இல்லை நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் செஞ்சால் போதும், 6 வருஷத்துக்கு, அந்த குடும்பம் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரணும்னா இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக திதி கொடுக்கணும். அமாவாசைக்கு திதி கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த முன்னோர்களுக்கான தான் அந்த அமாவாசையே, அதுக்கான இதுதான் அது. நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யணும்.